ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சா கண்டுபிடிங்க சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now.
Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு சொன்னால் விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது என்ன வார்த்தை விடுபட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்களுக்கான கேள்விக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக கேள்வியில் வந்து இடனாக இருக்கிற எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சி அதோட ஃபுல் சென்டென்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் நாளைக்கு உள்ள வீடியோவில் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks all.